வாசல் வந்து இந்த இவ்வளவு உயரத்துக்கு இருக்கும். ஒரு வீடுனா வாசல் எப்படிங்க இருக்கு? ஏறி போற மாதிரி இருக்கணும்லங்க. வீடுனா என்ன செய்யணும்? வாசல் ஏறி போற மாதிரி இருக்கணும். அப்ப ஏறி போற மாதிரி இவங்க வீடு வைக்கல, வாசல் வைக்கல, நல்லா உயரமா வச்சுட்டாங்க. அதையும் விமர்சிக்கிறாங்க. ஏன் இப்படி வச்சாங்க தெரியுமா? இதை நான் மாத்தி அமைச்சிருப்பேன், தப்பா கட்டிவிட்டாங்க, நானும் தான் சேர்ந்து பங்கெடுத்தேன் அதுல, ஆனா தப்பா கட்டிவிட்டாங்க. ஏன் இப்படி கட்டினாங்கன்னா வேண்டியவங்கள உள்ள விடுறதுக்காக வேண்டி. இறக்கமா இருந்தா எல்லாரும் உள்ள நுழைஞ்சிருவானா, இறக்கமா இருந்துச்சுன்னா வாசலா இருந்தா எல்லாரும் நுழைஞ்சிருவானா. இந்த உயர்ந்த குலத்துக்காரங்களை உள்ள விடணும், மத்தவனை விடக்கூடாது என்பதற்காக வேண்டி காபாவை ஒசரமாக வாசலை வச்சாங்க. நான் அதையும் மாத்தி அமைச்சிருப்பேன், ஆனா புதுசா இப்பதான் வந்திருக்கிறாங்க, இப்ப மாத்திரம்னா சரியா வராது அப்படின்னு சொன்னாங்க ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அதுக்கப்புறம் என்ன ஆகுது, இப்னு சுபைருடைய ஆட்சி காலத்துல அந்த ரசூல் ஆசைப்பட்ட மாதிரி கட்டினாரு. இப்னு சுபைர் ஆட்சிக்கு வந்த பொழுது அவர் என்ன செய்யறாரு, ரசூல்லா மாத்துவேன்னு சொன்னாங்க, அது ஒரு காரணம் சொன்னாங்க, இப்ப குழப்பம் வந்துரும்னு. இப்ப அந்த குழப்பம் ஒண்ணு வராது, பழைய முஸ்லீம் ஆயிட்டு நம்ம எல்லாம் நிதி இல்லாதனால அவங்க விட்டுவிட்டாங்க, இப்ப நிதி எல்லாம் நிறைய தருக்கிறான்னு சொல்லிட்டு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் விரும்பின மாதிரி நினைஞ்சாங்க. ரெண்டு வாசல் வச்சு இந்த பக்கம் நுழையிறது, அந்த பக்கம் வெளியே வர்றது, இறக்கமாக வாசலை வச்சு அந்த அந்த மெஹராபு டைப்ல வச்சு அந்த காபத்துல்லாவை கட்டினாங்க. கட்டி அப்படி கொஞ்ச நாள் காபத்துல்லா இருந்துச்சு. இருந்தவன என்ன ஆச்சுன்னா, அவரு ஹஜ்ஜாஜ் இப்னு யூசுப் மர்வானுடைய காலத்துல ஹஜ்ஜாஜ் இப்னு யூசுப் வந்து அவரை இப்னு சுபைரை வந்து கொன்று போடுறாரு. அவர் கையில ஆட்சிக்கு வருது. அவர் என்ன பண்றாரு, இந்த ஆள் செஞ்சு நம்ம எப்படி வைக்கிறோம்னு சொல்லிட்டு பழையபடி என்ன செய்யறாரு, அதே மாதிரி மாத்துறாரு. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்துல இருந்த மாதிரியே அதை இடிச்சு மாத்தி விட்டாரு. மாத்தின உடனே இந்த விவகாரம் மாலிக் இமாம்கிட்ட ஒரு தடவை வருது, இந்த மாதிரி பண்றாங்களா, ரசூலுல்லாஹ் விரும்பின மாதிரி கட்டிடுவோமாண்டு. காபா என்பது மன்னர்களுடைய விளையாட்டு பொருள் இல்ல, ஒவ்வொருத்தனும் இவன் நினைச்சது அவன் அடிக்கிறது, அவன் நினைச்சு இவன் மாத்துறது, இவன் நினைச்சு அவன் அடிக்கிறது அப்படின்னு சொல்லி விளையாட்டு பொருள் இல்ல, பேசாம கொடுப்பான்ட்டாங்க அவங்க. அதோட அந்த சாப்டர் க்ளோஸ் ஆயிருச்சு. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்துல இருந்த மாதிரி தான் இப்ப காபத்துல்லா இருக்குது. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் விரும்பின மாதிரி இல்ல, ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்துல இருந்த மாதிரி இப்ப காபத்துல்லா இருக்குது. எதை மாத்தணும்னு நினைச்சாங்களோ அது எதுக்கு சொல்ல வர்றேன்னா, இதையெல்லாம் கவனிச்சிருக்கிறாங்க, இதெல்லாம் சொல்றாங்க, இந்த மாதிரி வாசம் வச்சாங்க, எதுக்கு வச்சாங்கன்னா அந்த மாதிரி பண்றதுக்கு வச்சாங்கன்னு இருக்குது. அதே மாதிரி அந்த காபத்துல்லாவை கட்டக்கூடிய சமயத்துல இதெல்லாம் 40 வருஷத்துக்கு பிறந்ததுல இருந்து 40 வயசுக்கு வரைக்கும் உள்ள உள்ள நிகழ்ச்சிகள், எதுக்கெல்லாம் ஆதாரம் இருக்கு அதை மட்டும் நான் சொல்லிட்டு இருக்கிறேன். அப்பதான் தொகுத்து சொல்லிட்டு நேர 40 வயசுக்கு நம்ம போயிடலாம். அதெல்லாம் நிறைய செய்திகள் இருக்கு. அப்ப இந்த காபத்துல்லாவை கட்டும் பொழுது காபாவுல ஹஜருல் அஸ்வதுன்னு ஒரு கல் இருக்கு, உங்களுக்கு தெரியும், எல்லாரும் பார்த்திருப்பீங்க. காபத்துல்லாவோட ஒரு மூலையில ஒரு கல் ஒண்ணு பதிச்சிருப்பாங்க, கருப்பு கல்லுன்னு பேரு. நிதியா, நிதிக்கு வர்றாங்க, நிறைய அள்ளி போடுவேலாம், அது தனியா சொல்ல சொல்றாரு. அப்ப காபத்துல்லாவுலங்க அதுல ஒரு மூலையில ஒரு கருப்பு கல் ஒண்ணு பதிக்கப்பட்டிருக்கும். இப்ப வந்து அதுக்கு நல்லா வெள்ளியில இதெல்லாம் போட்டு அது வெள்ளிக்குள்ள வச்சு தூக்கி வச்சிருக்கிறாங்க. அந்த காலத்துல கல் ஒரு மூலையில பதிக்கப்பட்டிருக்கும். இந்த ஹஜருல் அஸ்வதுங்கிற அந்த கல்லை வந்து இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் கட்டினாங்க இல்லையா, அப்ப இருந்து அந்த கல் அந்த மூலையில இருக்குது. அந்த கல்லை வந்து விட மாட்டாங்க ஒரு காலகட்டத்திலையும். ஒரு Hadhees ல கூட அது என்ன இருக்குன்னா, அந்த கல் வந்து சொர்க்கத்தினுடைய பொருள்ல ஒரு பொருள் அப்படின்னு கூட ஒரு Hadhees இருக்குது. அது என்ன காரணம், அது அந்த காரணம் நமக்கு வேண்டியதில்லை. இந்த ஹஜருல் அஸ்வத் என்ற ஒரு கல் வந்து காபத்துல்லாவுடைய ஒரு மூலையில ஆதம் அலைஹிஸ்ஸலாம் காலத்துல இருந்து இருக்குது. இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் கட்டும் போது இருந்தது. இந்த புனர் நிர்மாணம் பண்ணும்போது இடிச்சாங்கல்ல, இடிச்ச உடனே அந்த பாதி தூரம் வந்தவுடனே கல்லை தூக்கி வைக்கணும், கல்லை தூக்கி வைக்கணும் அந்த இடத்துல. ஹஜருல் அஸ்வதுங்கிற கல்லை ஒரு புனிதமாக கருதக்கூடிய ஒரு சமுதாயம் யார் அதை எடுத்து வைக்கிறேன்னு சண்டை போடுமா இல்லையா? அப்படி சண்டை போட்டிருக்கிறாங்க. அப்படி ஒரு சம்பவம் பரவாயில்ல எல்லாரும் சொல்றாங்க, அது Hadhees ல இருக்குது. அது என்ன சண்டை? ஒவ்வொரு குலத்துல உள்ளவனும் நான் தான் எடுத்து வைக்குவேன். குறைஷி குலத்துக்காரன் சொல்றான் இந்த கல்லை நான் தான் தூக்கி வைப்பேன், இன்னொருத்தன் சொல்றான் நான் தான் தூக்கி வைப்பேன், இன்னொரு குலத்துக்காரன் நான் தான் வைக்க வைக்கிறான். கட்டுறதுல எல்லாரும் பங்கெடுக்கிறோம்ல, இந்த கல்லை தூக்கி வைக்கிறதுல வந்து நான் தான் வைக்க நான் தான் வைக்கணும்னு ஆளுக்கு ஆள் போட்டி வருது. அப்ப என்ன செய்யறாங்கன்னா, இப்ப அந்த சண்டை நடந்துகிட்டு இருக்குது. இந்த வாசல் வழியாக யார் வருகிறாரோ அவரிடத்தில் நம்ம அந்த பொறுப்பை ஒப்படைக்குவோம் அப்படின்னு பேசிக்கிட்டு இருக்கிறாங்க. அந்த வாசல் வழியாக ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வர்றாங்க. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வர்றாங்க. வந்த உடனே அவங்க என்ன செய்யறாங்கன்னா, எதுக்கு நீங்க சர்ச்சை பண்ணிக்கிறீங்க, ஒரு துண்டுல தூக்கி அந்த கல்லை வைங்க, எல்லாரும் சேர்ந்து தூக்குங்க, கல்லை தூக்கி துணியில வைங்க, துணியை எல்லாரும் ஆளுக்கு ஒரு பக்கமா நீங்க புடிங்கன்னு சொல்லிட்டு தூக்கணும்னு அவங்க தூக்கி வச்சு போய் ரசூலுல்லாஹ் தூக்கி வச்சுட்டாங்க. தூக்கிட்டு வர்றாங்க, எல்லாரும் தூக்கிட்டு இல்லப்பா இப்ப நான் தூக்கி வச்சிடறேன், முடிஞ்சு வச்சு கதை. அப்ப ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வச்ச கல் அது. இன்றைக்கு இருக்கிற ஹஜருல் அஸ்வத் கல் வந்து இடிச்சுருக்க கட்டிட்டாங்க. ஆனா அந்த அந்த புனர்நிர்மாணம் செய்யும் பொழுது அந்த கல்லை தூக்கி ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அதை வச்சாங்க என்பதற்கு Hadhees ல முஸ்னத் Ahmed ல ஆதாரம் இருக்குது. இது மாதிரியான சில சம்பவங்கள் வந்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய நுபுவத்துக்கு முன்னாடி உள்ள வாழ்க்கையில கிடைக்கக்கூடிய சம்பவங்கள். அதே மாதிரி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுக்கு பாலூட்டி அன்னை இருக்கிறாங்கல்ல, ஹலீமாங்கிறது நம்ம எல்லாரும் தெரிஞ்சிருக்கிறோம். இந்த ஹலீமா இல்லாம இன்னொருத்தங்களும் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பால் ஊட்டி இருக்கிறாங்க. இந்த குழந்தையில பால் ஊட்டின விடுபட்ட சம்பவங்கள் இதெல்லாம் நான் அதாவது பிறந்ததுல இருந்து 40 வயசுக்கு உள்ள சம்பவத்தில் உள்ளது. ஹலீமா பால் ஊட்டின மாதிரி அபூ லஹப் என்பவனுக்கு ஒரு அடிமை பெண் இருந்தாங்க. அபூ லஹப்னா ரசூலுல்லாஹ்வுடைய பெரிய தகப்பனார். அந்த ஆளுக்கு சுவைபா என்ற பெயர்ல ஒரு அடிமை பெண்ணு ஒண்ணு இருந்தாங்க. இதை பற்றி ஒரு வரலாறு கூட சொல்லுவாங்க. அது சனது ஒண்ணும் கிடையாது, ஒரு அறிவிப்பாளர் வரிசைனா ஒண்ணும் கிடையாது, வரலாறா சொல்லுவாங்க. அதாவது முகமது பிறந்த சந்தோஷத்துக்கு இந்த சுவைபாண்டு ஒரு பெண்மணி வந்து சொன்ன உடனே உடனே அபூ லஹப் அந்த பெண்ணை வந்து விடுதலை செஞ்சிட்டாரு, இந்த சந்தோஷ செய்தி சொன்னதுக்காக வேண்டி அப்படிலாம் ஒரு சம்பவம் சொல்லுவாங்க. அதுக்கு ஆதாரம் ஒன்றும் கிடையாது. ஆனா சுவைபாண்டு ஒரு அடிமை பெண்ணு அபூலஹபுக்கு இருந்திருக்கிறாங்க, அது உண்மை. இந்த சுவைபாங்கிறவங்க தான் ஹலீமா வந்து வாங்கிட்டு போற வரைக்கும் இந்த ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பால் கொடுத்தவங்க. சுவைபாங்கிற அபூலஹபுடைய அடிமை பெண்ணு அவங்களும் குழந்தை பெற்று இருந்திருப்பாங்க, அப்பதான் பால் கொடுக்க முடியும். அந்த நேரத்தில் அவங்களும் குழந்தை பெற்று பால் கொடுக்கக்கூடிய கண்டிஷன்ல இருந்திருக்கிறாங்க. அப்ப அந்த ஹலீமா அம்மா வந்து வாங்கிட்டு போறதுக்கு முன்னாடி அது வரைக்கும் பட்டினியா கிடக்க கூடாதுல்ல, பெத்த தாய் தான் கொடுக்க மாட்டாங்களே, கௌரவ குறைவுல. அந்த அந்த சமுதாயத்துல பெத்த தாய் வந்து பால் கொடுக்கறது கௌரவ குறைவு. அதனால வந்து இந்த ஹலீமா அபூலஹபுடைய அடிமை பெண் சுவைபாங்கிறவங்க பால் கொடுத்திருக்கிறாங்க ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்துக்கு. இத ஒரு கட்டத்தில் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் யாவப்படுத்துறாங்க, அவங்களாவே சொல்றாங்க. எப்படி சொல்றாங்கன்னா, ஹம்சா இருக்கிறாங்கல்ல, ஹம்சா யாரு? அவங்க ஒரு ரசூலுல்லாஹ்வுடைய சின்னத்தா. ஹம்சாங்கிறவங்க ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய அத்தாவுக்கு தம்பி, அப்துல்லாவுடைய தம்பி தான் ஹம்சா. இப்ப ஹம்சாவுடைய மகளை ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கல்யாணம் பண்ணணும் என்று ஒரு பேச்சு வருது. சின்னத்தா மகளை கட்டிக்கலாம்ல, சின்னத்தா மகளை தானே ஹம்சாங்கிற சின்னத்தா வர்றாங்க, சின்னத்தாவுடைய மகளை ரசூலுல்லாஹ் கட்டி வைக்கணும்னு அந்த குடும்பத்துல ஒரு பேச்சு வரும் பொழுது அப்ப ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, அது முடியாது, மார்க்கத்தில் அனுமதி இல்லை. ஏன்னு கேட்டா ஹம்சாவும் நானும், எங்க சின்னத்தா ஹம்சாவும் நானும் சுவைபாவிடத்துல பால் அருந்தி இருக்கிறோம். சுவைபாங்கிற அந்த அடிமை பெண்ணிடத்துல நாங்க ரெண்டு பேரும் பால் குடிச்சதுனால அவர் சின்னத்தாவா இருந்தாலும் எனக்கு சகோதரர் ஆகிறாரு. பால் குடிச்ச சகோதரர் ஆயிடுவாங்கல்ல. ஒரு பெண்ணிடத்துல ரெண்டு பேர் பால் குடிச்சிட்டாங்கன்னா அவங்க ரெண்டு பேரும் அண்ணன் தம்பியாவே ஆயிடுவாங்க. அண்ணன் தம்பிக்குள்ள அத்தனை சட்டமும் அவங்களுக்கு பொருந்தும். அப்ப ஹம்சாவும் நானும் சுவைபாவிடத்துல பால் குடிச்சதுனால அண்ணன் பிள்ளையா தான் அது ஆகுமே தவிர சின்னத்தா பிள்ளை ஆகாது. ஹம்சாவுடைய மகள் வந்து என்னுடைய சகோதரனுடைய பிள்ளையாகுமே தவிர அது வந்து சின்னத்தாவுடைய பிள்ளை ஆகாது. அதனால அதை வந்து நான் திருமணம் முடித்துக் கொள்ள முடியாதுன்னு சொல்லி பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி இருக்கிறாங்க. இப்படி சொன்னாங்க என்ற செய்தி வந்து சஹீஹுல் புகாரியில 4715வது Hadhees ல இடம்பெற்றிருக்குது. அப்ப ஹலீமா மாதிரியே சுவைபாங்கிறவங்களும் கொஞ்ச காலம், குறுகிய காலம் இணைஞ்சிருக்கிறாங்க, ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்துக்கு பால் ஊட்டி இருக்கிறாங்க அப்படிங்கிறதுக்கு வந்து வரலாறுல ஆதாரம் கிடைக்குது. அது போக இன்னொரு ஆதாரம் இருக்குதுங்க, இது கொஞ்சம் நல்ல விவரமா நீங்க விளங்கிக்கணும். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சின்ன வயசுல அந்த ஹலீமா அம்மாட்ட வளரும் பொழுது அவங்களுடைய இதயத்தை ரெண்டு பேர் வந்து பிளந்தாங்க அப்படிங்கிற ஒரு சம்பவத்தை நீங்க கேள்விப்பட்டிருப்பீங்க. கேள்விப்படாட்டி அதை சொல்லிடுறேன், சொல்லி அது எந்த அளவுக்கு சரிங்கிறத நம்ம பார்ப்போம். அதாவது ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சிறுவர்களுடன் விளையாடி கொண்டிருந்தார்கள். இதெல்லாம் மக்காவுல இல்ல, ஹலீமா அம்மாட்ட இருக்கும் பொழுது. இதெல்லாம் எப்ப நடக்குதுன்னா, ஹலீமா அம்மாட்ட பால் குடிக்கிற அம்மா இருக்காங்கல்ல, அவங்கள்ட்ட இருக்கிற கட்டத்துல நடக்குது. இது சம்பவத்துல இது வருது. அப்ப சிறுவர்களுடைய விளையாடி கொண்டிருக்கும் பொழுது ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் வந்தார்கள். வந்து அவரை பிடித்து ரசூலுல்லாஹ் மட்டும் பிடிக்கிறாங்க. சின்ன பிள்ளையெல்லாம் விட்டுவிட்டு ரசூலுல்லாவை மட்டும் சின்ன பிள்ளையா இருக்கிறாங்க, அவங்கள பிடிக்கிறாங்க. பிடிச்சி கீழே தள்ளி அவங்களுடைய இதயத்தை பிளந்தார்கள். இதயத்தை பிளந்து அதிலிருந்து இதயத்தை வெளியெடுத்தார்கள். வெளியே